திராவிட மாயை திரு சுப்பு அவர்கள் எழுதிய பல்வேறு புத்தகங்கள் சென்னை புத்தக காட்சி YMCA மைதானத்தில் விஜயபாரதம் ஸ்டால் F54 விற்பனைக்குள்ளது. ஆர்வமுள்ள பொதுமக்கள் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வேலைவாய்ப்பின்மை அப்படிங்கிறது ஒரு தனி மனித வாழ்க்கையிலையும் சமூகத்திலையும் எந்த அளவுக்கான ஒரு அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறதையும் எப்படி ஒரு அரசு திறம்பட கையாண்டிருக்காங்க, அடுத்த கட்டத்தை நோக்கி ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையை எப்படி நகர்த்திருக்காங்க அப்படிங்கிறத குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போறோம். வேலைவாய்ப்பின்மை அப்படிங்கிறது வெறும் வருமான இழப்பு மட்டும் கிடையாது. ஒரு இளைஞனுடைய தன்னம்பிக்கையை சிதைத்து ஒரு குடும்ப பொருளாதார நிலைத்தன்மையை வந்து ஒரு கேள்விக்குள்ளாக்குறதை தான் இந்த சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஒரு முறையான வேலை இல்லாத ஒரு இளைஞனுடைய ஆற்றல் வந்து வீணாகிறதை பார்க்க முடியுது. சமூகத்தில் ஒரு தேக்க நிலையை உருவாக்குறதையுமே நம்மளால பார்க்க முடியுது தொடர்ந்து. ஸோ இதை ஒரு அரசு எப்படி கையாண்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு double engine சர்க்கார் வந்து எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும், ஒரு double engine சர்க்காரால எந்த அளவுக்கு சமூக அடிப்படை கட்டமைப்புகளில் எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு pudhucherry அரசு வந்து ஒரு சிறந்த உதாரணமாக நம்மளால சொல்ல முடியும். Pudhucherry யில AINR Congress, அதாவது rangasamy அவர்களுடைய தலைமையில இருக்கக்கூடிய கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி அமைச்சிருக்காங்க. ஸோ NDA கூட்டணி அங்கே ஆட்சி அமைச்சிருக்கு. Pudhucherry யில் கடந்த 4.5 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 5000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து வேலை தருவது மட்டும் இல்லாமல் அந்த இளைஞர்கள் மற்ற நபர்களுக்கு வேலை தருபவர்களாகவுமே வந்து மாற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு ஆண்டர்பிரனர் மாற்றி இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இந்த 5000த்திற்கும் மேற்பட்ட அந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்குனது பார்த்தோம் அப்படின்னா, குறிப்பா டெண்டர் கிடையாது, ஒப்பந்தம் அடிப்படையிலான வேலைவாய்ப்பு கிடையாது, எல்லாமே நிரந்தர பணியிடங்கள். ஸோ 5000த்திற்கும் மேற்பட்ட நிரந்தர பணியிடங்களை வந்து உருவாக்கி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கு அங்க இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலான அரசு. நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய அந்த காலி பணியிடங்களை pudhucherry எக்ஸாமினேஷன் அத்தாரிட்டி மூலியமாக நிரப்பப்பட்டிருக்கு. முறையான அந்த எக்ஸாமினேஷன் மூலியமாக தான் இந்த காலி பணியிடங்கள் எல்லாமே நிரப்பப்பட்டிருக்கு. இந்த இடத்துல தான் வந்து pudhucherry அரசாங்கத்தை ஒரு வகையில வாழ்த்தலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா காரணம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இங்க தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணும்போது நிறைய விஷயங்கள்ல இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கம் வந்து முறையான TNPSC தேர்வுகள் மூலியமாக வந்து அந்த ஆட்கள் நிரப்புவது அப்படிங்கிறத ரொம்பவே சமீப காலமாக கம்மியாயிட்டு வரதை பார்க்க முடியுது. ஏன்னா தொடக்கத்துல 2021 ஆட்சி அமைஞ்சோனையுமே அப்போதைய நிதியமைச்சர் திரு PTR Palanivel thiagarajan அவர்கள் என்ன குறிப்பிட்டிருந்தாருன்னா, இனிமேல் வரக்கூடிய எல்லா காலி பணியிடங்களுமே வந்து TNPSC அது மூலியமாக தான் நிரப்பப்படும் அப்படிங்கிற ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தாங்க. பட் ஆனால் அது அறிக்கையாக மட்டும்தான் இருந்தது. ஸோ அதை தாண்டி அதன் மூலியமா நிறைய விஷயங்கள் வந்து நிரப்பப்படாம தான் ஒப்பந்த அடிப்படையிலான டெண்டர் மூலியமா இந்த மாதிரி தான் தொடர்ந்து இந்த அரசாங்கம் வந்து நிரப்பிட்டு வர்றாங்க. அதற்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம். கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட அந்த காலி பணியிடங்கள் இருப்பதாக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து pondicherry எக்ஸாமினேஷன் அத்தாரிட்டி மூலியமாக தான் நிரப்பப்படும் அப்படிங்கிற ஒரு அறிக்கையுமே கொடுத்துருக்காங்க. இதை வந்து எப்படி டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து pudhucherry அரசாங்கம் வந்து பண்ணியிருக்காங்க பார்த்தோம் அப்படின்னா, 484 உதவியாளர் மற்றும் எழுத்தர் பணியிடங்களுக்கான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க.
இதை தாண்டி குறிப்பாக இன்னொரு விஷயம் பார்க்க போனோம் அப்படின்னா, சுகாதாரத்துறையில அரசு மருத்துவக் கல்லூரியில 256 செவிலியர் பணியிடங்கள் வந்து நிரப்பப்படுகின்றன. அரசாங்கத்தினுடைய அந்த அடிப்படை கட்டமைப்புகள் இருந்து கிட்டத்தட்ட மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க இந்த கடந்த 5 ஆண்டுகள்ல pudhucherry அரசாங்கம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய அந்த விஷன், ஸோ திட்டமிடல் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தோம்னா, அங்க இருக்கக்கூடிய செதாராப்பட்டு மற்றும் காரசூர் பகுதிகளில் வந்து தொழில்பேட்டைகளை வந்து மேம்படுத்தி அதுல தனியார் துறைகளிலுமே பார்த்தோம் அப்படின்னா வேலைவாய்ப்புகளை உருவாக்க அந்த அரசு வந்து முயற்சி எடுத்துட்டு வரதாகவுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ச்சியாக அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதில் அந்த அரசு எந்த அளவுக்கு முனைப்பு காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத சமீபத்திய நிகழ்வுகளை பார்த்தாலே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நம்ம இந்த காணொலியுடைய முதல்ல என்ன சொல்லியிருந்தோம்னா, ஒரு double engine சர்க்கார் எந்த அளவுக்கு செயல்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். ஸோ இந்த அதே தான் 2047, அதாவது விக்சித் பாரத்னு சொல்லக்கூடிய அந்த தொலைநோக்கு பார்வையின்படி நாடு முழுவதும் 1 கோடி வேலைவாய்ப்புகளை வந்து 2047க்குள்ள வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறத ஒரு முனைப்போட தான் மத்திய அரசு பயணிச்சுட்டு இருக்காங்க. இதே இதுல வந்து pudhucherry அரசும் மத்திய அரசும் இணைந்து இந்த விக்சித் பாரத் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து செயல்படுத்திட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த காணொலியில வந்து நிறைய இடங்கள்ல ஒப்பந்தம் மூலியமா அங்க இருக்கக்கூடிய பணியிடங்கள் நிரப்பப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருப்போம். ஸோ இதன் மூலியமா என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, நிலையான ஒரு வேலைவாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறது மூலமா அந்த அரசு வந்து ஒரு இளைஞர்களுக்கான அந்த ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை தரத்தை அமைச்சு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய சாராம்சம். இந்த பதிவினுடைய இறுதியாக pudhucherry அரசாங்கம் வெறும் வெற்று வாக்குறுதிகளாக கொடுக்காம அந்த வாக்குறுதிகளை எந்த அளவுக்கு நிறைவேற்றலாம், எப்படி மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணி ஒரு சமூகத்தில் ஒரு அடிப்படை கட்டமைப்புகளில் மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு வரதை பார்க்க முடியுது. உள்ள ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது பசி இருக்கிறவனுக்கு மீன் கொடுக்கறத விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்தா அந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் வந்து இன்னும் உயர்வா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி தான் மக்களுக்கு இந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குற மூலியமா ஒரு அடிப்படை கட்டமைப்புகளை மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட இந்த அரசாங்கம், அதாவது இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கமுமே வந்து அதை நோக்கிய செயல்பாடுகளை வச்சாங்க அப்படின்னா ஸோ அடுத்தடுத்த தலைமுறைகளுடைய வாழ்க்கை வந்து மேம்படும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியுடைய முழு கருத்தாவுமே இருக்கு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.